ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் சேனை பறிக்கிறோம் பாருங்கள். சேனை பறிச்சுட்டு அதோட கணுவு எடுத்துட்டு நட்டு வச்சா ஒரு கிழங்கு வருது. அப்படி நட்டு வச்சது தாங்க. இந்த மாதிரி நீங்களும் கொஞ்சம் இடம் இருந்தாவே போதும் பாருங்கள். இந்த மாதிரி சின்னதாக எடுத்து பாருங்கள். இந்த மாதிரி சின்னதாக எடுத்து அதை அப்படியே அதே இடத்துல நட்டு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அடுத்த வருஷத்துக்கு கிழங்காயிருங்க. நீங்கள் ஒன்றுமே பண்ண வேண்டாம். கரும்பு பாருங்கள், கரும்பு வெட்டிட்டு அதோட அடிபாகம் நிற்கிது. இந்த மாதிரி ஆடி 18 நம்ம இன்றைக்கி விதை போடுறது நல்லது. இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி ஆடி 18 ஆகிட்டு நம்ம கிழங்கு எடுத்துருக்குறோம். சேனக்கிழங்கு எடுத்துட்டு அதுலேருந்தே நான் பாருங்கள் ஒரு கவரில் தான் வச்சுருந்தேன். நான் நாங்கள் சின்ன கவரு 5 கிலோ கவரில் தான் வச்சுருந்தேன். அதை அப்படியே பொறிச்சிட்டு அங்கேயே வச்சிட்டோம். அங்கேயே இதை வெட்டி எடுத்துகிட்டு இந்த மாதிரி கிழங்கெல்லாம் சேனக்கிழங்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன கவரில் வச்சிங்கன்னா கூட இடம் இல்லாதவங்க சின்ன கவரில் 5 கிலோ கவரில் எல்லாம் வச்சிங்கனாவே போதுங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டு ஆடி 18க்கு கிழங்கு ரெடி. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கிழங்கு இவ்வளோ பெரிய கிழங்கு வந்திருக்கு. சும்மா 20 கிலோ 5 கிலோ கவர் தாங்க. ஒரு இந்த பிளாக் கலரில் டைல்ஸ் ஒட்டுறதுக்கு வாங்கிட்டு வருவாங்க பொடி, அது அதோட கவரில் தான் நான் வச்சேன். பாருங்கள், சூப்பராக ஒரு நல்ல ஒரு கிழங்கு எவ்வளோ பெருசு பாருங்க. இந்த மாதிரி கவரில் வச்சிங்கனாலும் நல்ல கிழங்கு இருக்குது. சேனக்கிழங்கு, சேமங்கிழங்கு எல்லாமே வைக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், எங்கள் வீட்டில் கவரில் ரெடியான சேனக்கிழங்கு. நம்ம இதோட கணு முளைச்சி வர்ற பாவை எடுத்துகிட்டு சின்னதாக இவ்வளோ சூட்டு இருக்கிறதுவே நம்ம நட்டு வச்சா போதும். கவர்லெல்லாம் நட்டு வச்சாவே போதும். 5 கிலோ கவரில் போட்டு வச்சிங்கன்னா உடனே சூப்பராக வந்துடும். நமக்கு ஒன்றுமே பண்ண வேண்டாம். இது அதிகம் மெயின்டைன் கிடையாது. நம்ம மண் நல்ல மண்ணாக இருந்தால் மட்டும் போதுங்க. இதுக்கெல்லாம் வளமே ஊற்ற வேண்டாம். வேனல் காலத்தில் தண்ணி மாத்திரம் ஊற்றி கொடுங்க. இலையெல்லாம் நிறைய இலைய போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. பச்சைக்கறி வேஸ்ட்டு அந்த மாதிரியெல்லாம் போட்டு வச்சிங்கன்னா வைக்கும் போதே அந்த மாதிரி பச்சைக்கறி வேஸ்ட்டு இலை மண்ணை மிக்ஸ் பண்ணி வைங்க. சூப்பராக வருதுங்க. நல்ல வெயிட் இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இடம் இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு நான் இதை காமிச்சிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இது ஆடி 18க்கு நம்ம இது நட்டும் வைக்கலாம். இதோட இது கனவு எடுத்து தான் அதுதாங்க அதோட விதை. நாங்கள் அப்படி தான் வருஷம் வருஷம் பண்ணிகிட்ருக்கோம். Okay friends, thank you.